Hi everybody, இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் SpaceX dragon capsule அது வந்து ஒரு வரலாற்று சாதனை ஒன்றை விண்வெளியில நிகழ்த்தி போட்டு சேஃப் லேண்டிங் ஒன்றை நேற்று அமெரிக்கான்ற ஃப்ளோரிடான்ற கடற்கரையில் மேற்கொண்டிருக்குது. அது என்ன சாதனை நிகழ்த்தி இருக்குன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது, former US president Donald Trump இவருக்கு மேலே செகண்டா ஒரு அசாசினேஷன் அட்டம்ப்ட் ஒன்று நேற்று மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இந்த ரெண்டையும் பற்றி என்னென்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ள இதை பற்றி பார்க்க முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நாங்கள் வீடியோ பார்க்கலாம். Let's get started. As we all know, the SpaceX owner Elon Musk அவற்றை பிரைமரி டார்கெட் என்னன்னு சொன்னால் சாதாரண மக்களை ஆஸ் அ டூர் செவ்வாய்க்கு கூட்டிக் கொண்டு போயிட்டு வாரது. இது இந்த முதல் கட்டமாக இவையில என்ன செய்யணும்னு சொன்னா அமெரிக்கான்ற ஒரு ரெனவுண்ட் பிஸ்னஸ்மேன் ஜெராட் ஐசக்மேன் அவரும் SpaceX சேர்ந்து ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று இனிஷியேட் பண்ணுது. அது என்ன ப்ரொஜெக்ட்னு சொன்னா போலரைஸ் டான். இந்த ப்ரொஜெக்டுக்காகத்தான் டிராகன் கேப்சியூல் வந்து வடிவமைக்கப்படுகின்றது. இது இந்த டார்கெட், பிரைமரி டார்கெட் ஆஸ்ட்ரோனட்ஸ் இல்லாத வளமையா ஸ்பேஸுக்கு ஏர் போய் வரேன்னு சொன்னா ஆஸ்ட்ரோனட்ஸ் அதுக்கண்டு பழக்கப்பட்டு விண்வெளிக்கு போறதுக்கண்டு ட்ரெயின் பண்ணப்பட்டு அவைகள் தான் இந்த விண்வெளிக்கு போய் வருவினம் இந்த கேப்சியூல்ஸ் இதுல. மாறாக இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டிராகன் கேப்சியூல்ஸ்ல எலான் மஸ்க் ஏர் அனுப்பியிருக்கிறான்னு சொன்னா ஆஸ்ட்ரோனட்ஸ் அல்லாத 4 பேர். அதுல வந்து ஒன்று வந்து ஐசக் மேன், அந்த பிஸ்னஸ் மேன். ரெண்டாவது வந்து SpaceX 2 engineers, நாலாவது வந்து ஃபார்மர் யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் ஒரு ஆள் வந்து அதுல வந்து பயணத்துல வந்து போயிருக்கிறோம். இந்த பயணத்தின் முக்கியமான பிரைமரி டார்கெட் வந்து என்னன்னு சொன்னா அந்த ஸ்பேஸுக்கு மக்களை கொண்டு போய் வாரத்துக்குரிய ஒரு என்ன சொல்றது ஸ்பெஷல் ஒரு உடை உண்டு, விண்வெளி உடை ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கு. அந்த உடை வந்து ஸ்பேஸில் மனிதரை காப்பாற்றுதா? ஏன்னா ஸ்பேஸில் வந்து ரேடியேஷன் வந்து சரியான அபாயம் இருக்குது. ஸோ இந்த அதுல இருந்து இந்த மக்களை வந்து அந்த உடை வந்து காப்பாற்றுமா என்றதை போய் பார்க்கறதுக்கு அதோட சேர்த்து ஒரு 40 டெஸ்டிங் வந்து செய்யறதுக்கு இந்த கேப்சூல் வந்து லான்ச் பண்ணப்படுகின்றது. இதை வந்து நாசாவே ஓன் பண்ணினது. ஏன்னா நாசா இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து பூமியில இருந்து 400 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. இது வந்து எங்க போக போகுதுன்னு சொன்னா 1400 கிலோமீட்டர் தூரத்து பூமியின் சர்ஃபஸ்ல இருந்து 1400 கிலோமீட்டர்ஸ் வந்து என்ன செய்ய போகுது, பயணம் செய்து பார்க்க போகுது. உங்களுக்கு தெரியும் 1964ஆம் ஆண்டு 1300 கிலோமீட்டர் நிலவுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு 1300 கிலோமீட்டர் தான் அதிகூடிய தூரம் பூமியில இருந்து பயணம் செய்திருக்கணும். ஆனா இந்த SpaceX இந்த டிராகன் கேப்சியூல் வந்து 1400 கிலோமீட்டர் தாண்டி பயணம் செய்து பிறகு திருப்பி பூமியின் 700 கிலோமீட்டர் தூரத்துல பூமியின் ஆர்பிட்ல வந்து நிலைநிறுத்தப்பட்டு அங்க வந்து இந்த ஐசக் மேன் வந்து அதோட இன்னொரு SpaceX இந்த என்ஜினியரால் வந்து ஸ்பேஸ் வாக் கொண்டு செய்திருக்கணும். அதாவது கேப்சூலை விட்டு வெளியில வந்து தங்களை கையை காலை அசைச்சு அங்கே வந்து இந்த மாதிரி இந்த ரேடியேஷன்ல இருந்து மனுஷரை அந்த ஸ்பேஸ் ஷூட் வந்து பாதுகாக்குதா என்றதை பற்றி அங்கே வந்து ஒரு ஸ்பேஸ் வாக் கொண்டு செய்து வெற்றிகரமாக முடித்து விட்டு இந்த மாதம் 10ஆம் தேதி வெளிக்கிட்ட இந்த ப்ராஜெக்ட், அதாவது இந்த பயணம் வந்து நேற்று புளோரிடான்ற கடற்கரையில வந்து என்ன செய்யிருக்கணும், சேஃப் லேண்டிங் கொண்ட என்ன செய்யிருக்கணும், நடத்தியிருக்கணும். இதுல வந்து இவர்களோட ஹிஸ்டரியை மேக் பண்ணியிருக்கோம் என்னன்னு சொன்னா, வரலாற்றுல முதல் முறையாக ஆஸ்ட்ரோனட்ஸ் அல்லாத வேறு மனிதர்கள் விண்வெளிக்கு சென்று ஒரு இந்த ப்ராஜெக்டின் நோக்கமே ஒரு கமர்ஷியல், அதாவது மனுஷரை வந்து விண்வெளி கொண்டு போய் கொண்டு வந்து அதன் மூலம் என்ன செய்யறது, ஒரு ஏர்ன் பண்ணக்கூடிய ஏர்னிங் தான். Earning is the most important aim. So இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விண்வெளிக்கு செவ்வாய் கிரகத்துக்கு கொண்டு போகிறதான் அவர் அல்டிமேட் எய்ம் வந்து அதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து இதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கணும். நேற்று வந்து இந்த ப்ரொஜெக்ட் வந்து இந்த மிஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. இதில் வந்து விண்வெளின்ற பயணத்தில் எலான் மஸ்க் தன்னுடைய SpaceX நிறுவனத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கிறார். இதுதான் நேற்று நடந்த ஒரு முக்கியமான விஷயம். அதை விட ரெண்டாவது பார்த்தோம்னு சொன்னா யூஎஸ் ஃபார்மர் பிரசிடென்ட் Donald Trump அவர் வந்து சர்ச்சைகளுக்கு பேர் போனார், உங்களுக்கு தெரியும். எல்லா இடத்தையும் வாயை விட்டு கதைப்பார், கொஞ்சம் துணிவாக கதைப்பார். ஸோ ஒரு சைக்காஸ்டிக்காக கதைப்பார். ஆகவே இதுவர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் போன 2 months ago வந்து பென்சில்வேனியாவில் வந்து எலெக்ஷன் கேம்பெயினில் நிற்கல ஒரு அசாசினேஷன் அட்டம் வந்து இவருக்கு மேலே நடத்தப்பட்டது. அதுல இருந்து காதுல வந்து ஒரு சின்ன காயம் உண்டு. அதுல இருந்து மீண்டு வந்து திருப்பி வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இவற்றை புளோரிடா மாநிலத்துல இவற்றை ஃபார்ம் பீச்சில் இவருக்கு கோல்ஃப் கிரவுண்ட் ஒன்று இருக்குது. அதுல வந்து கோல்ஃப் விளையாடி கொண்டு கேட்க இவர் விளையாடி கொண்டிருந்த இடத்துல இருந்து கண்ணு கட்டின தூரத்துல ஒரு புஷ் ஒன்று பத்தை ஒன்று இருக்குது. அது பின்னால பதுங்கி இருந்து AK-47 ஒரு ஆள் வந்து சுட்டு இருக்கிறார். ஆனா இவரை நோக்கி சுட்டாரோ இன்னொரு ஒரு ஃபயர் பண்ணப்பட்டிருக்குது. அந்த ஃபயரிங் சத்தம் கேட்டோடனே என்ன செய்யிட்டாங்க, இவரை கார்ட்ஸ் வந்து இவரை சுத்தி சேஃபா வெளியில அப்புறப்படுத்தினாலும் அங்க வந்து அந்த அவர் வந்து அந்த பத்தைக்குள்ள பதுங்கி இருந்து AK-47 rifle வச்சிருந்திருக்கிறார். அதோட பேக்ஸ் வச்சிருக்கிறார், பேக் பேக்ஸ். அதுலேயும் வந்து எனக்கு சாமான் இருந்ததாம். அவரை மெய்ப்பாதுகாவலர்கள் உடனேயே கைது செய்ததாகவும் முதலாம் கட்ட தகவல் இல்லை, முதல் ஆரம்ப கட்ட தகவல்களாக அந்த நபர் வந்து ஒரு 2 பேருக்கு இடையில நடந்த ஷூட் அவுட்ஸ்ல வந்து அவரை மற்றவரை சுடைக்குள்ள வந்து அந்த சத்தம் கேட்டதாக சொல்லப்படுகின்றது. ரெண்டாவது சொல்லப்படுறது இல்லை, பர்பஸ்லி வந்து அசாசினேஷன் அட்டம் வந்து Donald Trump மேல மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஸோ இதில் வந்து ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் இதான் நடந்திருக்குது. ஸோ போ என்ன நடக்கும்னு சொல்லி பார்ப்போம். ஏதாவது வெளிச்சத்துக்கு வேறு ஏன்டா இப்போ டொனால்ட் ட்ரம்ப்பை கொலை செய்யணும்னு சொல்லி ஈரான்ட ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் வந்து தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏண்டா அவருடைய தளபதி வந்து சுலைமானி அவர்கள் வந்து ஒரு மிசைல் அட்டாக்ல கொண்டு வந்தார்கள். ஸோ அசாசினேஷனாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. என்னென்றாலும் என்ன நடந்ததுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பாய்.